பொற்சிலை வளைய எதிர்த்தவர் புற்று அற வளைய சரம்பட, விற்படை துணியவும் நின்றிலர், வெற்றிகொள் சுரிகை வழங்கினர்; முற்றிய பெருவளன் இன்றியும் முற்படு கொடை நிலை நின்றிட, உற்றன உதவிய பண்பினர் ஒத்தனர் உளர் சில கண்டகர். இது வில் படையினுடைய காட்சி. ரெண்டு பேரும் தங்களுடைய அந்த அம்பரா துணின்னு சொல்லுவாங்க, பின்பக்கம் முதுகில் கட்டியிருப்பாங்க. அந்த அம்புகள் பூரா அப்படி கீழே அதுக்குள்ளே இருக்கும். அப்படி இப்படி எடுத்தால் அந்த நாணை வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நுனிப்பகுதி கீழே இருக்கும், மேல் பகுதியில் தான் அந்த நான் மீது தொடுக்கிற பகுதி இருக்கும். அப்படி இப்படி செங்குத்தாக கீழ் நோக்கி இருக்கும். இப்படி பின்னோக்கி பின்ன இப்படி இப்படி விட்டு எடுத்தால் எடுத்த மாத்திரத்தில் நான் தொடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த எடுத்து தொடுத்தது என்ன ஆகிப்போச்சு? அம்பெல்லாம் தீர்ந்து போச்சு. அத்தனை அம்பும் விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணு பார்த்தான், தன்னிட்ட ஒரு குருவால் வச்சிருக்கிறான். அந்த வாள் எடுத்துக்கொண்டு சண்டை போட்டானா. இது எப்படி இருக்குன்னா, பெரும் பெரும் கொடை கொடுத்து கொண்டிருந்த கொடையாளர்கள் அது ஒருவாறு அவையெல்லாம் போன பிறகு ஐயோ என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு கைவிரிக்க மாட்டாங்க, இருக்கிறதையாவது கொடுக்குன்னு நினைப்பான். அதுபோல இந்த படை வீரர்கள் குருவால் கொண்டு என்னிடம் அம்பு தீர்ந்து விட்டது என்று சொல்லி திரும்பி போகல, இருக்கிறத வச்சு சண்டை போடணும் போட்டுட்டு இருக்கிறானா. அந்த வரிகளை பாருங்க. பொற்சிலை வளைய எதிர்ந்தவர் புற்றற அணைய சரம்பட. புற்று அற அணைய, அதாவது அம்பரா துணின்னு பேர். ஒன்றுன்னா ஒன்றுன்னா வருது, ஒவ்வொரு புற்று ஒவ்வொரு பாம்பு வர மாதிரி ஒன்று ஒன்றா அம்பு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வருகிற சரம்பட, சரம்னா அம்பு. எனவே புற்றரவணைய அப்படிங்கிறது அம்பரா துணி. அந்த துணியிலிருந்து ஒவ்வொரு அம்பா வந்துக்கிட்டே இருக்கு. சரம்பட அடுத்தடுத்து வந்து கொண்டு இருக்க, விற்படை துணியவும் நிற்றிலர், அதெல்லாம் தீர்ந்தவர் நிற்கலை. வெற்றி கொள் சுரிகை வழங்கினர். குருவாள், சுரிகைனா குருவாள்னு பேர். இந்த குருவால் எடுத்துக்கொண்டு முற்றிய பெருவளன் இன்றியும். இப்போ இளையான்குடி மாறனாரை எடுத்துக்கொள்ளுங்க. அடியார்கள் வந்தபோது 6 சுவை திறத்தில் அமுது செய்வித்தார். இன்னைக்கு வறுமை வந்துருச்சு, விட்டுட்டாரா என்ன? இல்லையே. விதைச்ச நெல்லை கொண்டு வந்து, வீட்டினுடைய கூரையை கொண்டு வந்து, அதுக்கப்புறம் சிறு கீரையை கொண்டு வந்து கொடுத்து எப்படியாவது தொண்டருடைய பசியை தீக்குன்னு நினைச்சார் இல்லையா? அதுதான் வள்ளலுக்குரிய அழகு. அது மாதிரி இவங்கெல்லாம் வள்ளல் ஆயிட்டாங்களாம். ஏன் வில்லு அம்பு தீந்து போச்சுன்னு விடலை, குருவால் கொண்டு நாங்கள் சண்டை போகிறோம் போட்டாங்களாம். முற்றிய பெருவளன் இன்றியும், வளம் இல்லாத நிலையிலும், முற்பொடு கொடை, கொடையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிலை நின்றிட உற்றன உதவிய பண்பினர். எப்பவுமே கொடுக்கக்கூடிய மனம் உடையவன் எப்போ போய் கேட்டாலும் கொடுத்துருவாங்க, இருப்பதை கொடுத்துருவான். ஐயா உங்களுக்கு நிறைய கொடுக்கணும், என்னால் முடியல, இந்தாங்க இவ்வளவு தான் இருக்குது, இந்தாங்க வச்சுக்கோங்க.
கொடுக்க மனம் இல்லாதவன் 1000 காரணம் சொல்லுவான். எங்கெங்க தொழில் நல்லாவா இருக்குதுங்க, எல்லாம் போச்சுங்க, எது Tirupur ஏ போயிருச்சு, ஒன்றும் தொழிலே இல்லை. அதான் அங்கே பார்த்தீங்களா இங்கே பார்த்தீங்களா, இந்த உக்ரைன் வார் வந்தாலும் வந்துச்சு, எல்லாம் பொருளாதாரம் பூரா கீழே போயிடுச்சுங்க, நமக்கே இன்னும் வர வேண்டியதெல்லாம் ஏகப்பட்டது கிடக்குதுங்க, என்னங்க பண்ணுறது? நான் உங்களுக்கு நிறைய கொடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு நல்லா கூலாக பேசி தேன் ஒழுக பேசி போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிடலாம். ஆனால் கொடுக்கணும்னு நினைப்பதற்கு அந்த நிலையில இல்லை. இங்கே பாருங்கய்யா, நல்ல தொழில் பண்ணிட்டு இருந்தேன், இப்போல்லாம் வர வேண்டிய வரவெல்லாம் அங்கங்கே நிற்கிது, இன்னைக்கு வந்துட்டீங்க, இந்தாங்க எதையாவது கொண்டு போங்க, இந்தாங்க. இப்போ சட்டப்பைக்குள்ள கை விட்டோமா ஒரு 5000 இந்தாங்க, 5000 தான் இப்போ இருக்குது வச்சுக்கோங்க, 1000 ரூபா தான் வச்சுக்க. அப்படி கொடுக்குன்னு நினைக்கிறவன் காரணத்தை சொல்லி கொண்டு தள்ளி போட மாட்டான், இருப்பதை கொடுத்துருவாங்க. ஆனால் கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பவங்களுக்கு 1000 காரணம் இருக்குது. நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். நான் சும்மா விளையாட்டுக்காக சொல்கிறேன். இப்போ தொழில் சரியாக இல்லை, வார் நடந்துக்கிட்டு இருக்குது, பொருளாதாரம் கீழே போயிடுச்சு, யூஎஸ்ஸை நம்பித்தான் நாம் எல்லாம் இருக்கிறோம், ஐரோப்பிய நாடுகளை நம்பித்தான் நாம் இருக்கிறோம், எல்லாம் நலிவடைஞ்சு போச்சு, என்னைக்கு போர் முடிவது, என்னைக்கு பழைய வழி சூழல் மாறுவது? சரி, அது வரைக்கும் கம்முன்னு இருக்கிறோமா? கல்யாண பத்திரிக்கை பாருங்கள், கல்யாணத்து வீட்டுக்கு போய் பாருங்கள், எத்தனை பெரிய மண்டபம், எத்தனை செலவு, எத்தனை கோடி. ஏதாவது குறைச்சிக்கிட்டோமா? ஐயா உக்ரைன் வார் வந்துருச்சுங்க, அதனால் சிம்பிளாக பத்திரிக்கை போட்டிருக்கிறேன். நிறைய பேர்த்த கூப்பிடல நினச்சேன், பொருளாதார பிரச்சனை காரணமாக நாடு இப்படி இருக்கிற நிலைமை, நாம் ஏங்க இப்படி செலவு பண்ணுவான்னு எனவே கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஒரு 50 பேர்த்த தான் கூப்பிட்றேன், ஒரு 100 பேர்த்த தான் கூப்பிட்றேன், சின்ன மண்டபத்தை வச்சு சிம்பிளாக முடிச்சுட்டுங்க. சொல்லுவோமா என்ன? கடனை வாங்கியாவது பண்ணி ஆகணும் ஐயா. என்ன இப்படி வச்சுட்டீங்க? இருக்கிறது ஒரே பையன் ஒரே பொண்ணு, அது எப்படி பண்ணுறது? அப்படியே தாம் தூம்னு பண்ணணுமா இல்லையா? அது எங்கேயாவது கடனை வாங்கு, எதையாவது வாங்கு. இதில் இருக்கிற ஒரு உணர்வு ஏன் ஏன் சிரமப்படுவானே அப்படி குறைச்சிக்கிறோமா என்ன? இல்லை. ஏன்? அதில் விருப்பம் இருக்கிறது. திருவருள் கோயில் சார்ந்த கொடைக்கு விருப்பம் இல்லை. காரணத்தை சொல்லி தப்பிக்க பார்க்குறோம். இங்கே காரணமே தேவையில்லை, எதையாவது ஒன்று செஞ்சாகணும்னு நினைக்கிறோம். இவ்வளோதாங்க ரெண்டுக்குள்ள வேறுபாடு. எனவே கொடுக்கக்கூடிய உள்ளம் உடையவர்கள் எந்த பொருளாதாரத்தையும் பார்க்க மாட்டான், கொடுத்துருவான். கொடுக்கக்கூடாது என்று நினைப்பவனுக்கு 1000 காரணம் இருக்குது. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் வெள்ளிக்கிழமையாக வந்துட்டீங்களே, நாளைக்கு வாங்க பார்த்து சனிக்கிழமைக்கு கொடுத்து, சனிக்கிழமைக்கு 10 மணிக்கு வந்து இவன் 9 மணிக்கே கிளம்பிடுவான். Not reachable இருப்பார். எங்கே வருவான், ஏன் கேட்பான், நான் இருக்கேன்னு சொல்லாத போ, அமிச்சு கேட்லேயே அமிச்சிரு, ஓனர் வெளியே போயிட்டாருங்க அப்புறம் பார்க்கலாங்கன்னு அனுப்பிச்சிடுவான். ஏன் போனால் தானே பதில் சொல்லணும். அப்புறம் அவர் 2 தடவை பார்ப்பீங்க, 3 தடவை அவர் ஃபோன் எடுக்க, சரி நீங்களே முடிக்க, அவர் தரமாட்டாராட்டு இருக்குது, அதனால ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. முடிவுக்கு வந்துட்டுமா இல்லையா? இவ்வளோதான் நிலை. எனவே கொடை என்பதற்கு இன்றியமையாதது மனம்.
இங்கே இருந்துட்டா கொடுப்பதற்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும், இங்கே இல்லைன்னா இருந்தாலும் கொடுக்க இயலாது. இவ்வளோதான் செய்தி. ஆனால் இங்கே இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியாத, அதனால கேட்டு பார்க்குறோம். மனசு இருக்குதா இல்லையான்னு தெரியலையே, அதனால் கேட்டு வைப்போமே அப்படின்னு நாம் பாட்டு கேட்டு பார்க்க வேண்டாம். புண்ணியம் இருந்தால் கொடுக்க போகிறாங்க, புண்ணியம் இல்லைன்னா கொடுக்க போகிறதில்ல. நமக்கு தெரியுமா என்ன? இறைவன் தான் ஏதோ புண்ணியத்துக்கு ஸ்கேனருக்கு ஏதாவது கொடுத்தாருன்னா நாமளும் வச்சு வச்சு பார்த்து இவர் புண்ணியம் முடிய கேட்கலாம், இவர் புண்ணியம் முடியும், இவர் புண்ணியம் இல்லை விட்டுறலாம் அப்படின்னு இவருக்கு அந்த ஸ்கேனர்லாம் சாமி கொடுக்கல நமக்கு. ஆனால் நம்ம ஒன்று கேட்டு பார்க்கணும், வந்தால் கணக்கில் வைப்போம், இல்லையா திருவருள் கொடுத்தாலும் திருவருள் தான், கொடுக்கலனாலும் திருவருள் தான். இதுதான் நிலை. அப்போ நமக்கு தேவை என்று வருகிற பொழுது நாம் எந்த பொருளாதாரத்தையும் நினைப்பதில்லை. இவ்வளோ செலவு பண்ணி உன்னை யாரையும் வீடு கட்ட சொன்ன வீடு சின்னதாக கட்டிகிட்டு இருக்கிறோம். யாராவது இன்னைக்கு Tirupur இல் கட்டுறவங்க சும்மா சிம்பிளாக வீடு கட்டுறோமா என்ன? ஒரு அரை ஏக்கர்லையாவது கட்டிடணும். அப்படி கட்டினா தாங்க வீடு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி தானே கட்டுறோம் இல்லைங்க? இன்றைக்கெல்லாம் அப்படி இருக்குது, சிம்பிளாக இருந்தால் போதும். இருக்குது 2 பேர், பையன் ஒருத்தர் இருக்கிறான், 3 பேர், அவனும் இப்போ ஃபாரினில் படிச்சுட்டு இருக்கிறான். அவன் வந்தால் நமக்கு ஒரு ரூமு, அவனுக்கு ஒரு ரூமு, 2 ரூம் இருந்தால் போதும். அந்த யாராவது விருந்தினர் வந்தால் ஒரு ரூம் போதும்னு வச்சுக்கிறோமா என்ன? இல்லையே. ஏன் பெருசாக கட்ட நினைக்கிறோம்? ஏன்? அப்போ தான் நம்ம செல்வாக்கு தெரியும் மற்றவங்களுக்கு அப்படின்னு நம்மளை நினச்சி நினச்சி அடுத்தவனுக்காகவே வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம வாழ்க்கை நமக்காக இல்லை. அவன் என்ன நினைப்பானோ தெரியலையே, இவன் என்ன நினைப்பானோ தெரியலையே, அவனுக்காக வாழ்ந்துருக்கான். இல்லை, என் வாழ்க்கை இது எனக்காக வாழ்கிறேன். எனக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கிறது, ஒரு குறிக்கோள் இருக்குது, இதுக்குள்ளே தான் நான் இருப்பேன், இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற நெறிக்குள்ளே போகாமல் தடுமாறி கொண்டு இருக்கிறோமே, நினச்சி பாருங்கள். இதுதான் நிலை. எதுக்கு இந்த வள்ளல்னு ஒரு சொல் வந்ததுனால பிரச்சனை இல்லைன்னா இது நாம் பேச வேண்டியதில்லை. அதனால் சொன்னார், அந்த படை வீரர்கள் வள்ளல் போன்றவங்க எப்படியாவது கொடுத்தாக வேண்டும் என்று கருதுவது போல வில் தீர்ந்து போனாலும் குருவாள் கொண்டு போர் புரிந்து கொண்டிருக்கின்றார். எனவே அவர்கள் வள்ளல்னரு சேக்கிழார் பெருமான். எனவே அவ்வாறு பண்பினர் ஒத்தனர், உற்றன உதவிய பண்பினர் ஒத்தனர் சில உள்ள கண்டகர். கண்டகர்னா படை வீரர்கள்னு பேருங்க.